வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சைடிஷ் ரெசிபி தான். இட்லி, தோசை, ஊத்தப்பம், பொங்கல் எல்லாத்துக்குமே இந்த சைடிஷ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். குறைவான பொருட்கள் வச்சு ஒரு அருமையான சைடிஷ் ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு எடுத்திருக்கேன். ரெண்டில் வந்து ஒன்று அரைக்கிறதுக்கும் ஒன்று கொஞ்சம் தாளிக்கிறதுக்கும் வச்சுருக்கேன். இதை வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் மீடியம் சைஸாக நல்லா ஒரு நாலு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி மசிகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் வந்து நீங்கள் எது வச்சுருக்கீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். ரெண்டாக கீறிட்டு சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதில் மெஷரிங் கப்பில் கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஆற விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். ரொம்ப நைஸாக வேணாம், கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வதக்குனது நல்லா ஆற விட்டு நல்லா அரைச்சாச்சு. தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். பேன் சூடானதும் கடுகு ஒரு டீஸ்பூன், உளுந்து ஒரு டீஸ்பூன், கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதோட சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். நீளமாக நறுக்குனது சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுட்டு திக்னஸ் பார்த்துக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா பொட்டுக்கடலை சேர்த்துருக்கறதுனால நல்லா திக்னஸ் ஆகி வரும். இப்போ இது நல்லா திக்காகவே இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நமக்கு சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் லாஸ்ட்டாக கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அமர்த்திடலாம். இது வந்து இட்லி, தோசை, ஊத்தப்பத்துக்கெலாம் அருமையாக இருக்கும். இந்த சாம்பார் ஊற்றி நல்லா ஊற வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து ஊத்தப்பம் தான் ஊற்ற போகிறேன். நான் இன்றைக்கி ஊத்தப்பம் தான் ஊற்றியிருக்கேன். இந்த மாதிரி நல்லா சாஃப்டான ஊத்தப்பம் ஊற்றிட்டு இந்த சாம்பாரை வந்து அது மேலே அப்படியே ஊற்றி ஊற வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சாப்பிட்டுட்டே இருப்பீங்க. எவ்வளோ தோசை சாப்பிட்டீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். பையனுக்கு வந்து இந்த சாம்பார் ரொம்ப பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.